ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். லூக்கா நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. இயேசு எழுபது பேரை தெரிந்து கொண்டு அவர்களை எத்தனை எத்தனை பேராக அனுப்பினார்? விடை இரண்டு இரண்டு பேராக அனுப்பினார். கேள்வி எண் இரண்டு. அறுப்பு மிகுதி வேலையாட்களோ டேஸ். விடை அறுப்பு மிகுதி வேலையாட்களோ கொஞ்சம். கேள்வி எண் மூன்று. வேலையாள் எதற்கு பாத்திரனாயிருக்கிறான்? விடை வேலையாள் கூலிக்கு பாத்திரனாயிருக்கிறான். கேள்வி எண் நான்கு. நியாயத்தீர்ப்பு நாளில் யாருக்கு நேரிடுவதை பார்க்கிலும் தீருவுக்கும் சீதோனுக்கும் நேரிடுவது லகுவாயிருக்கும்? விடை கோராசீன் பெத்சாயிதா பட்டணத்திற்கு நேரிடுவதை பார்க்கிலும் தீருவுக்கும் சீதோனுக்கும் நேரிடுவது லகுவாயிருக்கும். கேள்வி எண் ஐந்து. வானபரியந்தம் உயர்த்தப்பட்டது எது? விடை கப்பர்நகூம். கேள்வி எண் ஆறு. சாத்தான் மின்னலைப் போல வானத்திலிருந்து விழுகிறதை கண்டது யார்? விடை இயேசு Christ. கேள்வி எண் ஏழு. நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டது யார்? விடை நியாயசாஸ்திரி. கேள்வி எண் எட்டு. இயேசுவிடம் வந்து தன்னை நீதிமான் என்று காண்பிக்க நினைத்தது யார்? விடை நியாயசாஸ்திரி. கேள்வி எண் ஒன்பது. எனக்கு பிறன் யார் என்று இயேசுவிடம் கேட்டது யார்? விடை நியாயசாஸ்திரி. கேள்வி எண் பத்து. கள்ளர் கையில் அகப்பட்டு குற்றுயிராய் கிடந்தவன் எங்கிருந்து எங்கு புறப்பட்டவன்? விடை எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு புறப்பட்டவன். கேள்வி எண் பதினொன்று. கள்ளர் கையில் அகப்பட்டவனை கண்டு மனதுருகி காயங்களில் எண்ணெயும் திராட்சரசமும் வார்த்தது யார்? விடை சமாரியன். கேள்வி எண் பனிரெண்டு. சமாரியன் கள்ளர் கையில் அகப்பட்டவனை பராமரிக்க சத்திரக்காரனுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தான்?
விடை இரண்டு பணம் கொடுத்தான். கேள்வி எண் பதிமூன்று. மார்த்தாளின் சகோதரி பெயர் என்ன? விடை மரியாள். கேள்வி எண் பதினான்கு. அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கியது யார்? விடை மார்த்தாள். கேள்வி எண் பதினைந்து. தன்னை விட்டெடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டது யார்? விடை மரியாள். லூக்கா நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. லூக்கா நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். லூக்கா நற்செய்தி நூலில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படும்போது ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள jesus sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.